மதிய லஞ்சுக்கு அட்டகாசமான காரக்குழம்புங்க. காரக்குழம்புன்னு சொல்லலாம், புளிக்குழம்புன்னு சொல்லலாம், தீயல்னு சொல்லலாங்க. சோயாவும் கொண்டக்கடலையும் போட்டு கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளியெலாம் போட்டு தீயல் மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் லஞ்சுக்கு. இது நான் கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கேன். பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கும் கொடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிடலாம் வேக வச்சு. அதனால் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். நம்ம வேக வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் எடுத்துகிட்டு குழம்புக்கு தகுந்தபடி குழம்புக்குள்ள போட்டு வச்சுக்கிடணுங்க. இப்போ உப்பு போட்டு ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. வேக வச்சு எடுத்தாச்சு. சோயாவும் நல்லா வந்துருச்சு, கொண்டக்கடலையும் நல்லா வந்துருச்சு. ரொம்ப நல்லது சோயா சாப்பிட்றது. இப்போ இதில் காய் போட்டு அவிய போட்டுக்கலாம். கத்திரிக்காய் 2 கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், பெரிய தக்காளி ஒரு தக்காளிங்க. ஃபஸ்ட்டே நம்ம குக்கரில் காயெல்லாம் போட்டோம்னா நல்லா குழஞ்சிருங்க. முருங்கைக்காயெல்லாம் குச்சி குச்சியாக தான் கிடக்கும். அதனால் கடலையை வேக வச்சுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் வேத்தாலே போதுங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, சின்ன வெங்காயம், பூண்டு, மஞ்சள் தூள், தேங்காய் எல்லாம் போட்டு நம்ம அரைச்சி குழம்புக்கு பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்துருக்கேன். அரைச்சி வச்ச தேங்காவையும் ஆட் பண்ணி புளி கரைசலையும் ஆட் பண்ணி உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிடலாம். இது கொதிச்சதுக்கப்புறம் ரொம்ப திக்காகும். அதனால் கொஞ்சம் தண்ணி போல் வச்சுக்கோங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. சூப்பரான கொண்டக்கடலையும் சோயா குழம்பும் ரெடிங்க. இப்போ மல்லித்தழையும் கொத்தமல்லி தழையும் போட்டு இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். ஒரு கரண்டி குழம்புன்னா போதுங்க, ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, சின்ன வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை தழைங்க போட்டு தாளித்து ஊற்றி சாப்பிட்டோன்னா அடாடாடாடா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க காரக்குழம்பு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? எவ்வளோ எம்மி எம்மி குழம்பு ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.